திருக்குறள் காலத்தை கடக்கும் ஞானப் பொக்கிஷம். இந்த காணொளியில் வாழ்க்கைக்கு ஒளி தரும் சில சிறு பாடல்களை உங்களுடன் பகிர்கிறேன். ஒவ்வொரு வரியும் உங்கள் எண்ணத்தையும் மனதையும் வளமாக்கும் அர்த்தங்களை கொண்டுள்ளது. முழுமையாக காணுங்கள். உங்கள் வாழ்விலும் ஒளி பரவட்டும். லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து இந்த ஞான பயணத்தில் எங்களுடன் தொடருங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். அது நம்மை இன்னும் சிறப்பாக வளர்த்து கொள்வதில் உதவும். இன்றைய குறள் அதிகாரம் 5, இல்வாழ்க்கை. குறள் எண் 48. வணக்கம். திருக்குறளின் 48வது அமுதமொழியை இன்று நாம் அறியலாம். இந்த குறள் இல்லறத்தின் வலிமையை, நோன்மையை, தவத்தை மேற்கொள்ளும் துறவறத்தின் வலிமையோடு நோன்மையை ஒப்பிட்டு இல்லறத்தின் மேம்பாட்டை நிறுவுகிறது. இல்லறத்தில் வாழ்பவன் தன் பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு பிறரையும் அறவழியில் செலுத்துகிறான். இந்த அரிய பொறுப்பே தன்னுடைய துன்பத்தை மட்டும் பொறுக்கும் துறவறத்தை விட வலிமை மிக்கது என்கிறார் வள்ளுவர்.
ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. பிறரையும் நல்வழியில் நடத்தி தானும் அறநெறியிலிருந்து விலகாமல் இல்வாழ்க்கை நடத்துவது வெறும் தனித்த தவத்தை விட எப்படி வலிமை மிக்கதாகிறது என்பதை வள்ளுவர் இந்த பழமொழி மூலம் விளக்குகிறார். இல்லறத்தான் துறவறத்தாருக்கு உணவு உறைவிடம் கொடுத்து துணை செய்வதால் துறவிகள் தம் நெறியை சிறப்பாக செய்ய முடிகிறது. இத்தகைய உலகியல் கடமையை தாங்கி அறம் செய்யும் இல்வாழ்க்கையே தவ வாழ்வை விட பெரிய பொறுமைக்கும் வலிமைக்கும் உரியது என்று வள்ளுவர் போற்றுகிறார்.
பிறரையும் அறவழியில் நடக்கச் செய்து தானும் அறம் தவறாமல் வாழும் இல்லறமே தன்னுடைய துன்பத்தை மட்டும் தாங்கும் துறவறத்தின் தவ வலிமையை விட மேலான வலிமையுடையதாகும். மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம். உங்கள் மனம் நிம்மதியாய் உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞான கருத்துக்களை பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.